வணக்கம், good morning, welcome back to Rainman Studio. இது உங்கள் வெங்கடேஷின் ரெயின்மேன் ஸ்டுடியோவின் இனிய காலை வணக்கம். இன்றைய வானிலை நிகழ்வு எட்டு அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு உங்களுக்காக. இன்றைய வானிலை அறிக்கை பொறுத்தவரையிலும் மாலத்தீவுகளுக்கு தென்கேரள பகுதிகளுக்கு ஒட்டிய பகுதிகளில் நிலவிட்டிருந்த ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சியானது சற்று வலுப்பெற்று ஒரு தாழ்வு பகுதியாக, குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக மாறியிருக்கிறது. மேலும் இதன் காரணமாக இழுக்கப்படும் இந்த காற்றின் காரணமாக, அதாவது ஈரமிகு திசை காற்று வங்கக்கடல் பகுதிகளிலிருந்து ஈர்க்கப்படுவதனால கடலோர தமிழகத்தில் பெரும்பாலான பகுதிகள் சென்னை உட்பட மிதமான மழை பதிவாகவும், உட்புற பகுதிகள் தென் தமிழகம் உள்பட பல பகுதிகளில் கனமழை பதிவாகவும் ஏதுவாக இருக்கும். இது காற்றின் திசை வேறுபாடுக்கு ஒரு காரணம். அது மட்டும் இல்லை, நாளை நாளை மறுநாள் முதல், அதாவது பத் ஒன்பது பத்தாம் தேதியிலிருந்து முழு வீச்சில் ஈர கிழக்கு திசை காற்று தமிழகத்தை நோக்கி வரவும், பதிமூன்று பதினான்காம் தேதிகளில் வடகிழக்கு பருவமழை முழுமையாக தொடங்குவதற்கும் ஏதுவான ஒரு சாதுவான சாதகமான சூழ்நிலை நிலவுகிறது. மேலும் இன்றைய மழை வாய்ப்பு நாகர்கோவில், கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி மற்றும் தேனி, கம்பம், போடிநாயக்கனூர், மதுரை, ராமநாதபுரம், சிவகங்கை, தூத்துக்குடி மாவட்டங்கள், கரூர், திருச்சி, நாமக்கல், புதுக்கோட்டை, தஞ்சாவூர் மற்றும் ஈரோடு, சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி, வேலூர், திருவண்ணாமலை, விழுப்புரம், பாண்டிச்சேரி ஆகிய மாவட்டங்களில் பரவலாக இன்று மிதமானது முதல் பல பகுதிகளில் கனமழை. குறிப்பாக ஈரோடு மேற்கு மற்றும் கோவையின் பெரும்பாலான பகுதிகளில் இன்று கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. மேலும் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு பகுதிகளில் காலை நேரங்களில் மற்றும் மாலை இரவு நேரங்களில் மிதமான மழை பதிவாக வாய்ப்புகள் இருக்கக்கூடும். அதே நேரத்தில் கேரளாவில் பெரும்பாலான பகுதிகளில் கனமழை, குறிப்பாக இடுக்கி, எர்ணாகுளம், மலப்புரம், கோழிக்கோடு, வயநாடு மற்றும் கண்ணூர், காசர்கோடு மற்றும் ஆகிய மாவட்டங்களில் கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்குது. கர்நாடகா பொறுத்தவரையிலும் மைசூர், கொடகு மாவட்டங்களில் கனமழையும், பெங்களூர் உள்பட மற்ற ஏனைய பகுதிகளில் மிதமானது முதல் ஒரு சில பகுதிகளில் கனமழையாகவும் இருக்கும். ஆந்திராவில் பொறுத்தவரையிலும் கடலோர பகுதிகள் நெல்லூர், பிரகாசம், குண்டூர், கிருஷ்ணா மாவட்டங்களில் மிதமான மழை சென்னை போல பதிவாக வாய்ப்புகள் இருக்கும். இதுதான் இன்றைய மழைக்கான வாய்ப்புள்ள பகுதிகள். மீண்டும் அடுத்த ஒரு காணொலி நாளை காலையில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். Bye, see you, have a nice day.